கேரள மாநிலம் கோட்டயம் பகுதியில் கண்ணமலை என்ற இடத்தில் தமிழக ஐயப்ப பக்தர்கள் சென்ற வேன் சாலை வளைவில் உள்ள தடுப்பில் மோதி விபத்திற்குள்ளானது. விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்போம். கண்ணன், விபத்தானது எப்படி நடந்தது? விரிவான தகவல்கள்.
வணக்கம். அதாவது கேரளா மாநிலம் கோட்டயம் அருகே உள்ள எருமேலி முண்டக்காயம் சாலையில இந்த அதிகாலை தமிழக ஐயப்ப பக்தர்கள் சென்று கொண்டிருந்த வேன் கன்னிமலை என்ற வளைவான சாலையில் சென்று கொண்டிருந்த போது சாலை தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. சாலை தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளான வேன் பள்ளத்தில் விழாமல் தடுப்பு வேலியில் சிக்கி தலைகளாக தொங்கியபடி நின்றதால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்ட நிலையில விபத்துக்குள்ளான வேனில் சிக்கி காயமடைந்த 5 ஐயப்ப பக்தர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில டிரைவர் தூக்க கலக்கத்தில் இருந்ததால் கட்டுப்பாட்டை இழந்த வேன் தடுப்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளானது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலை தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளாகும் பதைபதைக்கும் CCTV காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.